நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வணக்கம். ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் நடைபெற்ற வாரச்சந்தை ஏலத்தில் இரு கட்சியினரிடையே கடும் வாக்குவாதம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த புதுப்பாளையத்தில் உள்ள ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் வாரச்சந்தை ஏலம் நடைபெற்றது. இந்நிலையில் ஏலமானது கடந்த 27/3/2025 அன்று நடைபெற இருந்த நிலையில் திமுக கட்சியினரின் தூண்டுதலால் 3 முறை ஏலமானது தள்ளிப்போனது. இதனை அடுத்து இன்று ஏலம் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் வெகு நேரமாகியும் ஏலம் விடாமல் திமுக பிரமுகர்களால் நிறுத்தப்பட்டதால் இரு கட்சியினரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகள் 450க்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு 50% கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் 100% வெற்றி உறுதி.
கோபமடைந்த அதிமுகவினர் பஞ்சாயத்து அறிவித்த டைம்படி ஏலத்தை ஆரம்பிக்குமாறு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்பு ஏலம் 3,36,000 ரூபாயிலிருந்து ஏலமானது கோரப்பட்டது. இறுதியில் புதுப்பாளையம் பகுதி திமுக கட்சியைச் சேர்ந்த நடராஜன் என்பவர் 5,41,000 ஏலத்தில் கோரப்பட்டு பின்பு GST வரியுடன் 6,38,380 ரூபாய் செலுத்தி வாரச்சந்தையை ஏலத்தில் எடுத்தார். ஏலத்தின் போது ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் இரு கட்சியினரிடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தால் அப்பகுதியில் சிறிது பரபரப்பு ஏற்பட்டது.